Hi friends, welcome to NextDay360. நம்மளோட வியூவர் வந்து ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னா, அண்ணா நான் லாங் ட்ராவல் பண்ணும்போது எனக்கு இந்த மாதிரி ஆகுது, கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா, எனக்கு டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது எப்போ கேட்டிருக்காங்கன்னா, நம்ம ஆல்ரெடி இந்த வயிறு உப்புசம், வயிறு மந்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோம் ரெமெடி டிப்ஸ் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தோம். இது நிறைய பேத்துக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ இதை பாருங்கள். உங்களுக்கும் நார்மலாக இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா கீழே லிங்க்ல ஆட் பண்ணுறேன், அந்த வீடியோ செலக்ட் பண்ணி பாருங்கள். பட் இருந்தாலும் அவங்களுடைய டவுட்டுக்காக இந்த வீடியோ. நிறைய லாங் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் அவங்கெல்லாம் வந்து சில விஷயங்களை கடைபிடிச்சா அதுலேருந்து வெளிவர முடியும். அதை நான் உங்களோட இப்போ ஷேர் பண்ணுறேன். முதல் நீங்கள் ட்ராவலில் இருக்கீங்க அப்படின்னாலே அதிகமான மாவுச்சத்து நிறைந்த உணவுகளை உண்ணணும். அதாவது காய்கறிகள், பழங்கள் சேர்த்த உணவுகளை உண்ணணும். மொத்தமாக போட்டு சாப்பிடாம சீரான இடைவெளியில கொஞ்சம் கொஞ்சமாக உணவுகளை உண்ணுங்க. ஏன்னா நீங்கள் ட்ராவலில் இருக்கிறதுனால. அதே மாதிரி இந்த பொரித்த உணவுகள், சிக்கன் 65, கிரில்லு, தந்தூரி, பரோட்டா, இந்த மாதிரி விஷயங்களை ட்ராவலில் வந்து தவிர்க்கிறது நல்லது. போதுமான நீர்ச்சத்து உங்கள் உடம்புக்கு தேவைப்படும். ட்ராவலில் இருக்கும்போது தண்ணி குடிக்கிறத நீங்கள் பல நேரங்களில் வந்து குடிக்க முடியாத நிலைமையில இருப்பீங்க. ஸோ ஒரு கார் ஓட்டிகிட்டு இருக்கீங்கன்னா சரி அடுத்த ஸ்டாப்பில் போய் நிப்பாட்டி குடிச்சுக்கிறோம், ஸோ அடுத்து ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நிறுத்திடுவோம், அப்புறம் குடிச்சுக்கிறோம்னு நம்ம வந்து இந்த டயத்தை தள்ளி போடுவோம். ஸோ அதெல்லாம் இருக்கக்கூடாது. உங்களுக்கு எப்போ வந்து தாகம் எடுக்குதோ அப்போ உடலுக்கு நீர்ச்சத்து தேவைன்னு அர்த்தம். நீங்கள் போதுமான நீர் வந்து உடலுக்கு கொடுக்கணும். இப்போது நீங்கள் என்னென்ன சாப்பிட்லாம் அப்படின்றத பார்க்கலாம். உங்ககிட்ட ஃப்ளாஸ்க் இருந்துச்சு அப்படின்னா சீரகத்தை கொஞ்சம் எடுத்து மிதமான சூட்டில் இருக்க தண்ணியில் அதை போட்டு ஃப்ளாஸ்கில் போட்டு மூடி வச்சிடலாம். நீங்கள் ட்ராவலில் இருக்கும் போதெல்லாம் உங்களுக்கு எப்பப்போ தாகம் எடுக்குதோ இந்த தண்ணீரை குடிச்சிட்டு வரலாம். இதுவும் வகுத்து பிரச்சனையை செரிமானத்தை சீராக்கிறதுக்கு உங்களுக்கு உதவும். நீங்கள் ட்ராவல் பண்ணக்கூடிய இடங்கள்ல புதினா சட்னி கிடச்சிச்சுன்னா நீங்கள் சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா புதினா ஜூஸ், அதாவது மோர், சீரகம், புதினா, உப்பு இதெல்லாம் போட்டு ஜூஸ் ஆக்கி நீங்கள் அந்த ஜூஸும் எடுத்துக்கலாம். அதுவும் நீங்கள் சாப்பிட்ட உணவுகளை செரிமானம் கரெக்டாக நடக்கிறதுக்கு உதவி செய்யும். அப்படி இந்த விஷயம் இல்லை அப்படின்னா இஞ்சி எலுமிச்சை ஜூஸ், இது ரெண்டும் கலந்த ஜூஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ லாங் ட்ராவலில் இருக்கவங்க இந்த ரெண்டு ஜூஸில் ஏதாச்சும் ஒன்று வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். முக்கியமாக சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீங்கள் எடுத்துட்டு ஒரு 15 நிமிஷம் நீங்கள் நடக்கணும். இல்லை 30 நிமிஷம் டைம் கிடச்சிச்சுன்னா நடங்க. ஸோ இந்த மாதிரி லாங் ட்ராவலில் இருக்கவங்க கொஞ்சம் நடக்கிறதும் உங்களுக்கு செரிமானத்துக்கு உதவும். ஸோ நன்கு செரிமானம் ஆயிடுச்சுனாலே உங்களுக்கு அந்த பிரச்சனை வராது. செரிமானம் ஆகாமல் இருந்துச்சுன்னா இன்டைஜஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கண்டிஷனில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் வர சான்ஸ் இருக்கு. இல்லை நான் வீட்டில் தான் இருக்கேன், எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னா நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோவோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. அந்த ஹோம் ரெமடி பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி.